A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Ranipet மாவட்டம் அரக்கோணம் மற்றும் சோளிங்கர் அரசு பள்ளிகளில் வாய்ப்பேச முடியாதவர் என கூறி உதவி கேட்க வந்த நபர் நூதன முறையில் 4 ஆசிரியைகளிடம் செல்போனை திருடிச் சென்றுள்ளார். மாற்றுத்திறனாளிக்கான ஆவணங்களை காட்டுவது போல் ஆசிரியைகளின் கவனத்தை திசை திருப்பி அடுத்தடுத்து 4 பள்ளிகளில் செல்போன்களை திருடியதாக கூறப்படுகிறது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் அந்த நபரை தேடி வருகின்றனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.